அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹமத் அஸ்ஸியாம். இலங்கையிலிருந்து புத்தம் புதிய தகவல்களை, உறுதிப்படுத்தப்பட்ட விடயங்களை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெளிவாகவும் சுருக்கமாகவும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய thagaval arangam YouTube, Facebook தளங்களை ஒவ்வொரு நாளும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு பெரும் துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பவத்தை தான் இந்த வீடியோ ஊடாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்தியாவிலிருந்து தமது இறைவனை வழிபடுவதற்காக புனித உம்ரா பயணம் மேற்கொண்ட 42 இந்தியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் 2025 11ஆம் மாதம் 17ஆம் தேதி இந்திய நேரப்படி அதிகாலை 1:30 அளவில் இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் இந்த பெரும் துயரமான சம்பவத்தை அறிவதற்கு முதல் உம்ரா யாத்திரை என்றால் என்னவென்று முதலில் அறிய வேண்டும். உம்ரா யாத்திரை என்று சொல்வது இஹ்ராம் எனும் ஆடை அணிந்து புனித மக்காவில் இருக்கின்ற காபத்துல்லாவை தவாப் செய்து 2 ரக்காத்துக்கள் தொழுது சஃபா மர்வா எனும் 2 மலைகளுக்கு இடையில் 7 தடவை ஓடி பின்னர் தமது முடிகளை அகற்றிக் கொள்வதுதான் உம்ரா என்று நாங்கள் சுருக்கமாக சொல்லலாம். இந்த உம்ரா கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரிலிருந்து ஒரு உம்ரா குழுவானது மக்காவுக்கு சென்றிருக்கின்றது. அவர்கள் தமது உம்ரா கடமையை நிறைவு செய்த பின்னர் மதினாவுக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்த பஸ்ஸானது ஒரு டீசல் எரிபொருள் லொரியுடன் மோதி இருக்கிறது. இந்த சம்பவம் இரவில் இடம்பெற்றிருக்கிறது. மோதிய உடன் 2 வாகனங்களும் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இதில் பயணித்த 42 இந்தியர்கள் அந்த இடத்திலேயே உடல் கருகி இறந்து போயுள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தை கேட்கும் பொழுது மிகவும் கவலை அளிக்கின்றது. இந்தியர்கள் பயணித்த இந்த பஸ்ஸில் மொத்தமாக 43 பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சரியான எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. இதில் 42 பேர் உயிரிழந்ததாகவும் 20 பெண்கள் மற்றும் 11 சிறுவர்கள் அந்த பஸ்ஸில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியாவுக்கு உம்ரா யாத்திரைக்காக செல்கின்றவர்கள் தமது உம்ரா கடமையை முடித்ததன் பின்னர் இஸ்லாமிய விடயங்களை பார்ப்பதற்காக பல்வேறு இடங்களுக்கு செல்வார்கள். அந்த வகையில் தான் இவர்கள் மதினாவுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுதோ மதினா அருகில்தான் இந்த பெரும் துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இவர்கள் பயணித்த பஸ்ஸும் அங்கு எரிபொருள் கொள்கலனுடன் வந்த லொரியும் மோதி இந்த பாரியதொரு விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்ற உடனேயே சவுதி அரேபிய மீட்பு குழுவானது அந்த இடத்திற்கு உடனடியாக விரைந்திருக்கிறது. விரைந்த பொழுதும் 42 பேர் அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார்கள். ஒரே ஒருவர் தான் தப்பியிருக்கிறார். பலரின் உடல்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு தீயில் கருகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு தற்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இன்னும் பல அரசியல் பிரமுகர்களும் இரங்கல்கள் தெரிவித்து வருகிறார்கள். உயிரிழந்த அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்திப்போம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.